ராமு, நீ ஏன் இப்படி இருக்க? எதுவுமே பேச மாட்டேங்கிற, அமைதியாகவே இருக்க, யாரு கூடயும் விளையாடவே மாட்டேங்கிறியே. என்னப்பா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி தனியாக இருக்க?
அம்மா, எதுவும் காரணம் ஒன்றும் இல்லைம்மா. எனக்கு அதில் விருப்பமே இல்லைம்மா. எனக்கு தனியாக இருக்கிறதா பிடிச்சிருக்குமா.
இல்லை ராமு, ஏதோ காரணம் இருக்கு. உனக்கு யாரையுமே பிடிக்க மாட்டேங்குது, தனியாகவே இருக்கணும்னு நினைக்கிற. ஏதோ இது ஒரு நோய் மாதிரி தெரியுது. உடனே அப்பாட்ட சொல்லி டாக்டரை போய் பார்க்கணுப்பா.
அம்மா, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, சொன்ன கேளுங்கம்மா.
இல்லை ராமு, நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். கண்டிப்பாக அப்பா வரட்டும், இதை பற்றி பேசியே ஆகணும் ராமு.
அப்பப்பப்பா, எவ்வளோ டிராஃபிக்கு! இந்த டிராஃபிக்கில் எப்படி தான் வீடு வந்து சேர்றது? ஒரே தலைவலியாக இருக்கு ராதா. ஒரு டீ கொண்டு வந்து தரையா?
தரேன் இருங்க. நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, அப்புறம் டீ தரேன்.
சரி, நீ இவ்வளோ வருத்தப்படுற அளவுக்கு அப்படி என்ன நடந்தது நம்ம வீட்டில்? என்னன்னு கொஞ்சம் சொல்லு.
அம்மா வேண்டாம் விடுங்கம்மா, சொல்ல வேண்டாம் விடுங்க.
என்னடா அம்மாவை வேண்டான்னு சொல்கிற? நீ ஏதாவது சேட்டை செஞ்சியா? என்ன பண்ண? நீயே சொல்லு.
அப்பா, நான் எதுவும் பண்ணலப்பா.
இல்லை, அவன் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான். அதுதான் பிரச்சனையாகவே இருக்கு அவனுக்கு.
நீ என்ன பேசுகிற? அவனுக்கு விளையாடணும்னு தோணுச்சுன்னா இப்போ விளையாட போகிறான். அவனையும் நீ தொந்தரவு பண்ணுற?
இல்லைங்க, அவன் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறான், யார் கூடயும் பேச மாட்டேங்கிறான், தனியாகவே ரூம்குள்ளேயே இருக்கான். இதை இப்படியே விடக்கூடாது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க.
ராமு, நீ ஏன் இப்படி இருக்க? அம்மா சொல்கிறது ஒரு வகையில் சரியாக தான் இருக்குது. நீ யாரோடையும் பேச மாட்டே, விளையாட மாட்டேன்னா எப்படி? எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்கார். வாங்க, நம்ம போய் அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம்.
வாங்க உட்காருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்.
டாக்டர், நான் என்ன சொல்கிறது? இவன் என் பையன் ராமு. இவன் எல்லார் கூடயும் விளையாட மாட்றான், யார் கூடயும் பேச மாட்றான், யார் சொல்கிறதையும் கேட்க மாட்றான் டாக்டர். என்ன பேசினாலும் அமைதியாகவே இருக்கான். இவனுக்கு கொஞ்சம் என்ன ஏதுன்னு பாருங்கள் டாக்டர். எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன் டாக்டர்.
தம்பி, உன் பெயர் ராமுவா?
என் பேர் ராமு அங்கிள்.
தம்பி, உங்ககிட்ட நான் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன், அதுக்கு சரியா பதில் சொல்றியா?
ம் சரி, கேளுங்க அங்கிள்.
இந்த உலகத்துல உனக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாரு? பேர் சொல்லு பார்க்கலாம்.
இந்த உலகத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க என் அம்மா, என் அப்பா.
ரொம்ப அருமையாக சொன்ன தம்பி. ஓகே, இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன், அதுக்கும் அதே மாதிரி பதில் சொல்கிறேன்னு பார்க்கலாம். இப்போது உன்ன மாதிரி மற்றவங்ககிட்டலாம் நீ எப்படி நடந்துக்குவ? என்னை போன்ற பெரியவர்கிட்ட எப்படி நடந்துக்குவ?
மரியாதையுடனும் அன்புடன் நடந்து கொள்வேன் அங்கிள்.
ரொம்ப சரியாக பதில் சொல்கிற ராமு. கடைசியாக ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கும் உன்னோட பதில் சொல்லு. யாராவது ஆபத்தில் இருந்தா நீ என்ன பண்ணுவ?
நிச்சயம் அவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் அங்கிள்.
அம்மா, ஐயா, உங்கள் பையனுக்கு எந்த குறையுமே இல்லை. அவன் ரொம்ப நல்ல பையனாக இருக்கான், நல்லபடியாக இருக்கான். எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி இருக்கணும்னு நீங்கள் விரும்பக்கூடாது, சரிங்களா? இப்போ உங்கள் குழந்தைய கூப்பிட்டு போங்க, எந்த குறையும் சொல்லாமல் வளங்க, சரிங்களா? ஓகே.
நீங்கள் சொல்வது சரிதான் டாக்டர். எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி நினைக்கக்கூடாதுங்கிறது இப்போ நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி டாக்டர்.